இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மருத்துவ முதுநிலை மாணவர்கள் படிப்பு இடஒதுக்கீடு விவகாரம் வழக்கு தொடர முதல்வரிடம் அதிமுக மனு. போலீஸ் அதிகாரியின் நண்பர்களிடம் அத்துமீறல், 4 போலீசார் பணியிட மாற்றம். ஆன்லைன் மோசடியில் இழந்த பணத்தை மீட்டுக் கொடுத்த போலீசார், பாதிக்கப்பட்டவர் போலீசாருக்கு சால்வை அணிவித்து நன்றி. போலீஸ் உயர் அதிகாரியின் நண்பர்கள் சென்ற காரை சோதனை செய்து தேவையற்ற ஆவணங்களை கேட்ட 4 போலீசார் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். புதுச்சேரி போலீஸ் IPS உயர் அதிகாரி நண்பர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கிருமாம்பாக்கம் அருகில் உள்ள ரிசார்ட்டிற்கு சென்று நள்ளிரவு திரும்பினர். அப்போது ரோந்து சென்ற அப்பகுதி போலீசார் போலீஸ் உயர் அதிகாரி நண்பர்கள் பயணித்த காரை மடக்கினர். காரில் இருந்தவர்களிடம் போதிய ஆவணங்கள் உள்ளதா எனவும் நள்ளிரவு தாண்டி எதற்காக இங்கு வந்தீர்கள் எனவும் விசாரித்தனர். அவர்கள் கொடுத்த ஆவணங்களை பரிசோதித்துவிட்டு போலீஸ் மிடுக்குடன் பொல்யூஷன் சர்டிபிகேட் கேட்டனர். அதற்கு அவர்கள், புதுச்சேரி மலை பிரதேசம் கிடையாது, இங்கு எதற்கு பொல்யூஷன் சர்டிபிகேட் கேட்கிறீர்கள், அதுவும் சட்டம் ஒழுங்கு போலீசார் எதற்கு இந்த ஆவணங்களை கேட்கிறீர்கள் என கேட்டனர். இதனால் அங்கிருந்த போலீசாருக்கும் போலீஸ் உயர் அதிகாரி நண்பர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் காரில் வந்தது போலீஸ் உயர் அதிகாரி நண்பர்கள் என தெரிய வந்தது. இதையடுத்து கார் உடனடியாக விடுவிக்கப்பட்டது. இந்த உரையாடல் வீடியோ உயர் அதிகாரியின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. காரை சோதனை செய்து தேவையற்ற ஆவணங்களை கேட்ட 4 போலீசார் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளவும் அதில் குறிப்பாக ஒருவரை மட்டும் டிஸ்மிஸ் செய்ய பரிந்துரைக்கப்பட்டது. இந்த நிலையில் கிருமாம்பாக்கம் ரோந்து போலீசார் ஞானமூர்த்தி, திபித்ரசன், நவீன்காந்த், ஜெயபிரகாஷ், நாராயணன் ஆகிய 4 பேரும் நேற்று அதிரடியாக ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதற்கான ஆணையை போலீஸ் தலைமையக SP சுபம் கோஷ் வெளியிட்டுள்ளார். முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான 3வது சுற்று சீட் ஒதுக்கீடு வரைவு பட்டியலை சென்டாக் வெளியிட்டுள்ளது. சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முதுநிலை மருத்துவ படிப்பு அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கான 3வது சுற்று சீட் ஒதுக்கீடு வரைவு பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு உள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்களது லாகின் ஐடியின் மூலம் சென்டாக் இணையதளம் சென்று சீட் ஒதுக்கீட்டின் நிலையை சரிபார்த்துக் கொள்ளவும், ஆட்சேபனை ஏதேனும் இருந்தால் இன்று 5ஆம் தேதி காலை 11 மணிக்குள் தெரிவிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் எழுப்பிய ஆட்சேபனைகளை நிவர்த்தி செய்த பிறகு 3வது சுற்று சீட் ஒதுக்கீடு பட்டியல் வெளியிடப்படும். அதன் பிறகு சீட் ஒதுக்கீடு உத்தரவை டவுன்லோடு செய்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் நாளை 6ஆம் தேதி முதல் அனைத்து அசல் சான்றிதழ்கள் தேவையான கட்டணத்துடன் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரி முதல்வரிடம் சமர்ப்பித்து கல்லூரியில் சேரலாம். சீட் ஒதுக்கப்பட்டவர்கள் வரும் 9ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் கல்லூரியில் சேர வேண்டும். கல்வி கட்டணம் குறித்த விவரங்கள் சென்டாக் இணையதளத்தில் உள்ளது. மேலும் தகவல்கள் அறிய சென்டாக் உதவி மையம் 04132655570 அல்லது 2655571 தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை சேர்ந்த ராஜேஷ்குமார் என்பவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கனடா வேலைவாய்ப்பு நம்பி இணையவழி மோசடியில் சிக்கி 17,70,000 ரூபாய் பணத்தை இழந்தார். அது சம்பந்தமாக சென்ற வருடம் ஆகஸ்ட் மாதம் கொடுத்த புகார் சம்பந்தமாக இணையவழி போலீசார் விசாரித்து பெங்களூர் மற்றும் பீகார் சேர்ந்த 4 நபர்களை கைது செய்து 65 கோடி ரூபாய்க்கு மேல் இந்தியா முழுவதும் 3000க்கும் மேற்பட்ட நபர்களை கனடா நாட்டிற்கு அனுப்புகிறோம். Processing fees, visa charge, immigration, medical checkup என கூறி அவர்கள் மோசடியில் ஈடுபட்டதை கண்டுபிடித்தனர். அதில் புதுச்சேரியில் ஏமாந்த 17,70,000 ரூபாய் பணத்தை ராஜேஷ்குமாருக்கு மீட்டுக் கொடுத்ததால் காவல்துறையினருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று அவர் இணையவழி காவல் நிலையம் வந்து ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் தலைமை காவலர் மணிமொழி ஆகியோர்களுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார். மருத்துவ முதுநிலை படிப்பில் மாணவர்களுக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தார். முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு மாநில ஒதுக்கீட்டில் வசிப்பிட அடிப்படையில் இடஒதுக்கீடு அளிப்பதை அரசியலமைப்பு சட்டப்படி அனுமதிக்க முடியாது என்றும், மாநில ஒதுக்கீட்டில் வரும் முதுநிலை மருத்துவ படிப்பு இடங்களை நீட் தேர்வு தேர்ச்சியை தகுதியாக கொண்டே அகில இந்திய அளவில் நிரப்ப வேண்டும் என கடந்த வாரம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்புக்கு பல்வேறு மாநில அரசுகள் எதிர்ப்பு தெரிவித்து சீராய்வு மனுவை தாக்கல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் இன்று முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். அந்த மனுவில் மருத்துவ முதல்நிலை படிப்பில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன், நாடு முழுவதும் மருத்துவ மாணவர் சேர்க்கையில் நீட் தேர்வு அமல்படுத்தப்பட்ட பிறகு அந்தந்த மாநிலத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவம் சார்ந்த முதுநிலை படிப்புகளில் 50% இடங்களை மாநில இடஒதுக்கீடாக வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் மாநிலத்தில் வசிக்கும் மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் நம் மாநிலத்தில் வசிக்காத பிற மாநில மாணவர்களுக்கு கிடைக்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழிவகை செய்துள்ளது. எனவே உடனடியாக புதுச்சேரி அரசு தாமதிக்காமல் மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சப்தமாதா ஆலயத்தில் வசந்த பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி சன்னியாசிக்குப்பத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சப்தமாதா ஆலயம். இந்த ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள வராகி அம்மனுக்கு வசந்த பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம், பன்னீர், மஞ்சள், திருநீறு உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கலச நீர் கொண்டும் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வராகி அம்மனுக்கு சந்தனம் மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
ஓம் கபாலின்யே நமஹ, ஓம் தாராய நமஹ, ஓம் லக்ஷ்மி நமஹ, ஓம் சக்தியே நமஹ.
நீ அங்கே வை.
நான் தட்டு கொண்டு அப்படியே நான் போய் வந்துடுறேன்.
வெளியிலே இருக்கும் பாரு, வெளியில இருக்கும் பாரு.
இல்லை, இவரை அனுப்பிச்சு விட்டுறலாம் நான்.
இது எதுல இருந்து பாரு,
தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும். மத்திய தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகளை நிதிநிலை அறிக்கையில் புறக்கணித்த ஒன்றிய நிதிநிலை அறிக்கையை எதிர்த்து அகில இந்திய யுனைடெட் ட்ரேட் யூனியன் சென்டர் சார்பில் சிவாஜி சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகளை நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற செய்யாத மத்திய அரசை கண்டித்தும், பொதுமக்கள், தொழிலாளர், விவசாயிகள் நலனை புறக்கணிக்கும் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையை எதிர்த்து அகில இந்திய யுனைடெட் ட்ரேட் யூனியன் சென்டர் சார்பில் சிவாஜி சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தலைவர் சங்கரன் தலைமை தாங்கினார். செயலாளர் சிவகுமார் முன்னிலை வகித்தார். இதில் சூகி கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் லெனின், துறை அகில இந்திய நிர்வாக குழு அனவரதன், கலைச்செல்வன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகள் நான்கையும் திரும்ப பெற வேண்டும், மக்களை காவு வாங்கும் விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் 26,000 குறையாமல் நிர்ணயம் செய்ய வேண்டும், முறைசாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு நிதியத்தை உருவாக்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தொகுப்புகளை படுத்து விலை உயர்வை கட்டுப்படுத்து, 8 மணி நேர வேலை உரிமையை, 8 மணி நேர வேலை உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, வேலை உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, விவசாய உழை.
நெல்லித்தோப்பு தொகுதி மக்களுக்கு எந்தவித குழப்பமும் இல்லாமல் உடனடியாக இலவச அரிசி கிடைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடிமைப் பொருள் வழங்கும் துறை இயக்குநரை சந்தித்து அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் கோரிக்கை மனு அளித்தார். குடிமைப் பொருள் வழங்கும் துறை இயக்குநரை சந்தித்து அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் மனு ஒன்றை அளித்தார். அதில் கடந்த தீபாவளி முதல் அரிசி வழங்கப்பட்டு வரும் நிலையில் கடந்த முறை அரிசி வழங்கிய போது அரிசி வழங்கும் இடங்கள் முறையாக தெரிவிக்கப்படாமல் நெல்லித்தோப்பு தொகுதி மக்கள் அல்லல்படும் சூழல் ஏற்பட்டது. 2-3 கடைகள் ஒன்றாக சேர்த்து வழங்கப்பட்டதால் மக்களிடையே பல்வேறு குழப்பம் ஏற்பட்டது. இந்த முறை சிகப்பு அட்டைதாரர்களுக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு 10 கிலோ அரிசியும் தற்போது பல்வேறு பகுதிகளில் வழங்கப்பட்டு வருவதை பத்திரிகைகள் மூலம் அறிகிறோம். ஆனால் நெல்லித்தோப்பு தொகுதியில் இதுவரை இலவச அரிசி வழங்குவதற்கான அறிகுறிகள் தெரியாத சூழல் உள்ளது. மேலும் கடந்த முறை நடந்தது போன்று குழப்பம் இல்லாமல் தெளிவாக எங்கெங்கு ரேஷன் அரிசி வழங்கப்படுகிறது என்பதை மக்களுக்கு முறையாக தெரியப்படுத்தி விரைந்து இலவச அரிசி வழங்க துறை இயக்குநர் என்ற முறையில் நீங்கள் முறையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்தார்.
வம்புப்பட்டு அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்களின் கல்வி கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் LED TV projector மற்றும் ஸ்கிரீன் ஆகியவற்றை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தனது சொந்த செலவில் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு அரசு தொடக்கப் பள்ளியில் மாணவர்களின் கல்வி கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் LED TV projector மற்றும் ஸ்கிரீன் மற்றும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தனது சொந்த செலவில் LED TV projector, screen மற்றும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். மேலும் வம்புப்பட்டு கிராமத்தில் உள்ள முதியவர்களுக்கு தொடர் நோயான சர்க்கரை மற்றும் BP அதற்கான மருந்துகளை வழங்கினார். மேலும் பள்ளியின் மதில் சுவர் வர்ணம் தீட்டுவதற்காக தனது சொந்த நிதியில் 15,000 மதிப்புள்ள பெயிண்டினை வழங்கினார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினரின் பிறந்தநாள் விழா பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காலாப்பட்டில் திருப்பரங்குன்றம் மலையை காக்க வேல் யாத்திரை. புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலை என்று வம்பிழுக்கும் முஸ்லிம்கள் போக்கை கண்டித்து திருப்பரங்குன்றம் குமரனுக்கு சொந்தம் என வேல் யாத்திரை புதுச்சேரி மாநிலம் பிள்ளைச்சாவடியில் இருந்து சின்ன காலாப்பட்டு வழியாக இந்த வேல் யாத்திரை காலாப்பட்டு பாலமுருகன் ஆலயத்தை சென்றடைந்தது. இந்த நிகழ்ச்சியை காலாப்பட்டு கிராம பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் அனைத்து கிராம முருக பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக பாலமுருகனுக்கு அபிஷேகங்கள் செய்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. திருபுவனை தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செல்லிப்பட்டு, சோரப்பட்டு, கொத்தபுரி நத்தம், திருபுவனை, மதகடிப்பட்டு பாளையம் ஆகிய உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் களித்தீர்த்தால் குப்பம், திருவாண்டார் கோவில் மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட அரசு பள்ளிகளில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். நிகழ்ச்சியில் அங்காளன் MLA மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்களை வழங்கி பேசுகையில், திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு அந்தந்த பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தனது சொந்த செலவில் சிற்றுண்டி வழங்கப்படும் என்றார். நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மருத்துவ முதுநிலை மாணவர்கள் படிப்பு இடஒதுக்கீடு விவகாரம் வழக்கு தொடர முதல்வரிடம் அதிமுக மனு. போலீஸ் அதிகாரியின் நண்பர்களிடம் அத்துமீறல், 4 போலீசார் பணியிட மாற்றம்.
ஆன்லைன் மோசடியில் இழந்த பணத்தை மீட்டுக் கொடுத்த போலீசார். பாதிக்கப்பட்டவர் போலீசாருக்கு சால்வை அணிவித்து நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.